மிம் பைனி நூன் சுவாத் ஜெர்னிஸு சுவாத்லாம் பேஷ் சுல் சுல் பாஜபி சுல்பி மிம் பைனி சுல்பி. ஓகேவா? காஃப் ஜேகி ரா அலிஃப் ஜபர் ரா மிம் தோ ஜே மின் கிரா மிம் பரரஹ். ஓகேவா? கிராமிம் பரரஹ். பா ஜபர் ப ராஜபர பர ராஜபர பரர தாத்தோ ஜேத்தின். இங்கே தா இருந்துச்சுன்னா ஹாவா மாற்றி சுக்குன்னு வச்சு சொல்லணும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஏற்கனவே ஒரு சட்டத்தில் பார்த்துருக்கோம், அதுதான் கிராமிம் பரரஹ். ஓகேவா? அடுத்தது மிம் நூன் ஜே மின்னு. இது வந்து இதுக்கு வந்து மிம் அப்படின்னு சொல்கிறோம். ப ஐன் ஜபர் ப தால் ஜெதி மிம் ப தி. ஓகேவா? மிம் பேஷ் மு தோஜபத்த ஹஜப் ஹ முத்தஹ ஷது இருக்கு இல்லையா, அதனால் முத்தஹ ராஜபர முத்தஹர தாத்தோ ஜே தின்னு முத்தஹரத்தின் அப்படின்னு சொல்லணும். ஆனால் நம்ம இந்த இடத்துல குட்டி மீம் இருக்கிறதுனால.